இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய சித்தம் என்ன அல்லது தேவனுடைய விருப்பம் என்ன? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறியும் அறிவை அடையவும் வேண்டும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். ஒருவரும் கெட்டு போவது தேவ சித்தம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் சாவதை அவர் எவ்வளவேனும் விரும்பாதவர். மாறாக துன்மார்க்கன் தன் துன்மார்க்க செயலை விட்டு தேவனிடத்தில் திரும்புவதை அவர் விரும்புகிறார். அவர் அதை எதிர்பார்க்கிறார். இளையகுமாரன் துன்மார்க்க ஜீவியம் செய்து தகப்பனை விட்டு தூரம் போய் தனக்கு கேடு உண்டாக்கி கொண்டான். ஒரு கட்டத்தில் அவன் தன் பிழையை உணர்ந்தவனாய் தன் தகப்பனிடத்தில் திரும்பின போது, உமக்கு விரோதமாய் பரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லி தன் பிழைகளை அறிக்கை செய்து தன் பாவத்தை அறிக்கை செய்து தன் தகப்பனிடத்தில் திரும்பின போது வேதம் சொல்லுகிறது, லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் தகப்பன் என்ன செய்தார் தெரியுமா? அவனை கட்டி அணைத்து முத்தமிட்டு அவன் இழந்த ரட்சிப்பை அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்து அவனை தம்மோடு கூட தம்முடைய வீட்டிலே சேர்த்து கொண்டார் என்பதை பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இது கிருபையின் காலம், இது இரட்சணிய நாள். இந்த நாளிலே கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்க வைத்திருப்பது எதற்கு தெரியுமா? உன்னை அவர் இழந்து போக விரும்பவில்லை. ஆமென். உனக்கு கேடு உண்டாக்குகிற, உன் ஆத்மாவுக்கு சேதத்தை உண்டாக்குகிற பாவ காரியங்களை விட்டு நீ கர்த்தரிடத்தில் திரும்பு. அவர் உன்னை சேர்த்து கொள்ள, அவர் உன்னை அணைத்து முத்தமிட அவர் காத்திருக்கிறார். காரணம், அவர் உன்னை இழந்து போக விரும்பவில்லை. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நரகம் என்பது சாத்தானுக்காகவும் அவன் கூட்டத்தாருக்காகவும் ஆயத்தமாக்கப்பட்டது. பிசாசானவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய தந்திரத்தினாலே மனுஷனை அல்லது மனுக்குலத்தை பாவத்தில் விழ வைத்து அது நிமித்தம் அவர்களையும் தன்னோடு கூட அந்த ஆக்கினையிலே கொண்டு போகும்படி அவன் துரிதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே இந்த வேலையை செய்தவன் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது அதிகமாகவே செய்கிறான். காரணம், வேதம் சொல்லுகிறது, தனக்கு கொஞ்ச காலம் உண்டென்பதை அவன் அறிந்து தன் பக்கமாய் அநேகரை வஞ்சித்து இழுத்து கொண்டிருக்கிறான் என்று. இந்த பிடியிலிருந்து, இந்த இருளிலிருந்து வெளிச்சம் தரவே, விடுதலை தரவே பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியிலே தந்தருளினார். சத்தியத்தை அறியும் அறிவு என்பது கிறிஸ்துவை அறியும் அறிவு. கிறிஸ்துவை குறித்ததான அந்த வெளிச்சம், அந்த அறிவு நமக்குள்ளே உண்டாகும் போது இந்த இருளின் ஆதிக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது அல்லது ரட்சிப்பு கிடைக்கிறது. ஆமென். ரட்சிக்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு. என்ன விசுவாசம்? கிறிஸ்துவின் மேல் இருக்கிற விசுவாசம். அதை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். நாம் ரட்சிக்கப்பட்டது மாத்திரமல்ல, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமாய் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் இதற்காக ஜெபிப்போம், இதற்காக செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நாம் வளருவோம். சத்தியத்தை அறிகிற அறிவு என்பது கிறிஸ்துவை அறிகிற அறிவு. இதுல எப்படி வளர வேதம் சொல்லுகிறது? வசனமே சத்தியம், கிறிஸ்துவே சத்தியம் என்று. எனவே ஒவ்வொரு நாளும் வசனத்தை அதிகம் வாசிப்போம், வசனத்தை அதிகம் தியானிப்போம், வசனத்தினால் இருதயத்தை நிரப்புவோம். இது நம்மை கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர்க்கும், அல்லது சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர்க்கும். இது நம்மை இரட்சிப்பிலே நிலைநிறுத்தும். கடைசி காலத்தில் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை செய்யும். சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளருவோம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம், செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இந்த காலை வேளையில எல்லாரும் சேர்ந்து எல்லாருடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, எல்லாரும் ரட்சிக்கப்படுவது உமக்கு சித்தமாய் இருக்கிறது அல்லவா? ஆண்டவரே, எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இன்னும் அநேகர் ஆண்டவரே ரட்சிப்புக்குள் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரே அப்பா, நாங்கள் கிருபையாய் உம்மை கண்டது போல உம்முடைய முகத்தின் ஒளியை நீர் எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க பண்ணினது போல என் ஜனங்கள் மேல் பிரகாசிப்பிக்க செய்வீராக. ஒருவரும் கெட்டுப்போவது உம்முடைய சித்தம் அல்லவே அப்பா. என் தேசம் இயேசுவை அறியட்டும், என் ஜனங்கள் உம்மை அறியட்டும். ஆண்டவரே, கர்த்தர் கிருபையா இறங்கி அந்த ஒரு எழுப்புதலை எங்கள் தேசத்திலே காண பண்ணுவீராக. எல்லா ஜனங்களும் உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லி துதிக்க, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த, எங்கள் தேசத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஓங்கி நிற்க, உயர்த்தப்பட கிருபை செய்யும், கிருபை செய்யும். இதை பார்க்கிற கேட்கிற யாராவது இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருப்பார்களே ஆனால் கர்த்தாவே, இந்த சத்தியத்தை அறியும் அறிவை அவர்களுக்கு கொடுத்து இந்த ரட்சிப்புக்குள்ளே அவர்களை கொண்டு வாரும். தேவ சமாதானம் கிருபை ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.